ஸோ நம்ம இங்க வந்து எந்த திங்ஸ் எடுத்தாலும் இருபது டாலர் மைனஸ் பண்ணிக்குவாங்க அதில்.
ஸோ ஹாய் காய்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் ஒரு விளாக்ஸ் பார்க்குறோம். இன்னைக்கு எங்கே போகிறது அப்படின்னே தெரியல. ஆக்சுவலாக நம்ம வந்து பூன்லேயில் இருக்கோம் இப்போ சிங்கப்பூரில். ஸோ பூன்லே எம்ஆர்டி கீழே இருக்கோம். அந்த மாலுக்குள்ளே போகலாம் அப்படின்றீங்க. சிங்கப்பூர் மாலுக்குள்ளே போயிட்டு இன்னைக்கு முக்கியமான ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் இருந்தால் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்றீங்க. வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும்.
ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா செவன் லெவன். என்ன செவன் லெவன் அப்படின்னா, செவன் லெவனில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து எல்லா திங்ஸுமே இருக்கும். பியர், கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே இருக்கும். அண்ணா இப்போ வாட்டர் வேணுங்க. ஆமாண்ணா, விட்டமின் வாட்டர் எவ்வளோ போகுது? எவ்வளோ ப்ரைஸு? Three seventy. ரெண்டு வெள்ளி இருந்தது ஒரு காலத்துல.
ஹாய். ஸோ ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இப்போல்லாம் வந்து செவன் லெவன் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும். இந்த வாட்டர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், எனர்ஜியாக இருக்கும். ஸோ நம்ம இதை வாங்கி இன்னைக்கு அப்படியே குடிச்சிட்டே நம்ம இன்னைக்கு வந்து ஷாப்பிங் மாலை வந்து சுற்றி பார்க்க போகிறோம். Okay, bye bye brother, bye bye bye, thank you thank you.
இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல மாதிரி யாரும் இங்க பிச்சை எல்லாம் எடுக்க மாட்டாங்க. இங்க வந்து ஆஹ், ஊனமுற்றவர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன தொழில் பண்றாங்க. அவர் வந்து டிஸ்பியூ டிஸ் பேப்பர் வந்து சேல்ஸ் பண்றாரு. ஸோ அது ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம் இங்க. ஸோ அதனால வந்து உழைச்சு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவா அவங்க மையப்படுத்துறாங்க. ஸோ அதை நம்மளும் ஃபாலோ பண்ணணுங்க கண்டிப்பா. ஸோ நம்ம இப்போ வந்து பூன்லி ஃபர்ஸ்ட் லெவல்குள்ள வந்து என்ட்ரு ஆயிருக்கோம். இந்த சாப்பாட்டு கடைக்கு பஞ்சமே இருக்காது. ஸ்வீட்ஸ், ஜுவல்லரிஸ், எந்த பக்கம் போறதே தெரியல, அவ்வளவு பெருசு. ஸோ நம்ம குத்து மதிப்பா ஒரு ஏரியாக்குள்ள போகலாம், ஓகேவா? இதெல்லாம் வந்து பிராண்டட் ட்ரெஸ் லேடிஸ்க்கு, கோல்டு ஷாப் பயங்கரமா இருக்கு இல்லையா? ஸோ நம்ம இங்க ரொம்ப நேரம் நிக்க வேணாம்.
பூன்லே எம்ஆர்டில ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் லெவல்ல எம்ஆர்டி விட்டு இறங்கி ஜஸ்ட் ஆப்போசிட்டா உள்ள வந்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெஸ் கடை இருக்கு. சூப்பரா இருக்கு எல்லாமே. அண்ட் வந்து ஆஃபர்ல போட்டிருக்காங்க. ஸ்பெஷலா வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஆஃபர்ல போட்டிருக்காங்க. ஸோ நான் உள்ள சுத்தி காட்டுறேன், நல்லா இருக்கும். இங்க வந்து லோக்கல்ல சிங்கப்பூர்ல யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதை இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஆஃபர்ல போட்டிருக்காங்க.
லைக் மேடன் எல்லாமே ஒன்னு வந்து எடுத்தா இருபத்தி ஒன்பது, ரெண்டு வந்து எடுத்தா ஐம்பது டாலர் சொல்லியிருக்காங்க. எல்லாமே பிராண்டட், செம்மையா இருக்கும். போட்டு போட்டிருக்கிறதுக்கு வந்து சூப்பரா இருக்கும். ஸோ இங்க அந்த ஹேண்ட் பேக்ஸ் எல்லாமே இருக்கு. ஹாய், இங்க பாருங்க எப்படி. What is this?
What?
What is this? No, what you doing?
I'm swimming. Oh, ironing, ironing.
Oh should ironing ironing. Oh, okay okay okay. சரி, அவங்க மேடம் வந்து அயனிங் பண்றாங்க. எவ்வளோ பர்ஃபெக்டாக ட்ரெஸ்லாம் அங்கே பேக்கிங் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. வேற லெவலில் இருக்கா? ஸோ வாலெட்ஸ் எல்லாம் செம்மையா இருக்கும். ஸோ எதை எடுக்கிறதே தெரியல. ஆக்சுவலாக நம்ம நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி. நம்ம இங்கே வந்து எடுத்து ட்ரையல் ரூம் இருக்கு, போட்டு பார்த்துட்டு ஃபிட்டாக இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து உடனே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க. இந்த கிளாத்லாம் சூப்பராக இருக்கும் போட்டுக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கான ஷாப் இது. ஸோ எல்லாமே twenty dollar, fifteen dollar, ten dollars. So one for eight dollar, three for twenty dollars போட்டிருக்காங்க. எல்லாமே பிராண்டட் தாங்க. ஸோ நல்லாவே இருக்கும். இது மேக்ஸிமம் இது வந்து சைனீஸ்காரங்க தான் இது யூஸ் பண்ணுவாங்க. வெஸ்டர்ன் ட்ரெஸ் தான் மோஸ்ட்லி இங்கே இருக்கிறது. ஸோ நல்லாவே இருக்கு. பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சிங்கப்பூர் வந்தால் கண்டிப்பாக வாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பார்வை தூர பார்வை கண் மங்களா இருக்கும்ல, அவங்களுக்கு வந்து ஷாப் தான் இது. ஸோ கண்ணை செக் பண்ணிக்கிட்டு அதுக்கான நீங்கள் கிளாஸஸ் வந்து இங்கே வாங்கி போட்டுக்கலாம். ரொம்ப ஸ்டைலாகவும் இருக்கும் இங்கே இருக்கிறது எல்லாமே. அண்ட் பிராண்டட் தான் எல்லாமே. பாருங்க, ஸ்னாப். ஸோ இருபது நிமிஷத்துல உங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ தேவைப்படுறவங்க சப்போஸ் சிங்கப்பூர் வந்தீங்கன்னா இங்கே விசிட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து ஒரு பழக்கடை அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லா வகையான பழம் பழக்கடை இருக்கு, ஜூசஸ்லாம் இருக்கு. ஸோ இந்த பழத்தெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு சாப்பிடணும் அப்படின்னு தோணும்ல. நம்ம ஊர்ல சும்மா ஓப்பனா வச்சிருப்பாங்க, ஈலாம் மோதும் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இங்க அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு எல்லாமே. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருந்தாலுமே வாங்கி சாப்பிட்றதுக்கு ஈஸியா நம்ம மைண்டு போகும். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்கு. சூப்பரா இருக்காங்க. இதெல்லாமே அதோட விலைப்பட்டியல்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். ஸோ நாலு ஐம்பது, அஞ்சு வெள்ளி. ஸோ நம்ம ஒரு காசுக்கு பார்க்கும்போது ஒரு டாலருக்கு வந்து அறுபத்தி ரெண்டு வெள்ளி, அறுபத்தி ரெண்டு ரூபாய் அப்படின்னு கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ரேட்டு தான் இது. ஸோ நான் க்ளோஸ்அப்ல பார்த்தேன். பீஸ் வாங்கிட்டு நெக்ஸ்ட் வந்து பீஜா கடை, கலெக்ட் here. நம்ம ஆர்டர் பண்ணிட்டு இங்கே வாங்கிக்க வேண்டியதான் உடனே. இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம கேட்டோம் அப்படின்னா சூடு பண்ணி உடனே கொடுத்துருவாங்க. ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டாலர் ஒரு பீஸு. ஸோ ஒரு செட்டாக வாங்கினீங்கன்னா twenty six dollar. So already நம்ம சொல்லியிருந்தோம்ல, ஒரு டாலருக்கு நம்ம ஒரு காசுக்கு அறுபத்தி ரெண்டு ரூபான்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதான் நேமு, பீஜாஸ் நேம்.
அதுக்கு பக்கத்துல இங்க ஸ்வீட் கடை, கேக்கு, பன்னு சொல்லுவோம்ல, ஸோ அது வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் வைக்க முடியுமா அப்படின்னா ஆச்சரியமா இருக்குல்ல. சூப்பரா இருக்கு ஒவ்வொரு ஐட்டம்ஸுமே. ஒரு பீஸ் வந்து மூணு டாலர் முப்பது சென்ட்டு. இதெல்லாம் நேம் எல்லாம் பார்த்தீங்களா? Coffee lovers, juice, ice, chocolate, nutty. So ஒவ்வொரு நேம்ஸ் நீங்களே பாருங்க. அவ்வளோ ஐட்டம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படியே ஷாப்பிங் பண்ணிட்டு இந்த பக்கமா பஸ் இன்டர்சேஞ்ச், லோக்கல்ல போறதுக்கு பஸ் இந்த பக்கம் இருக்கு. ஸோ ஃபோன்லேயே பஸ் இன்டர்சேஞ்ச். இந்த பக்கம் போயிட்டு நிறைய பஸ்ஸஸ் இருக்கும். இந்த போர்டு இருக்கு பார்த்தீங்களா, அங்க வந்து நிறைய பஸ்ஸஸ் இருக்கும். ஸோ நம்ம எடுத்துட்டு நம்ம எங்க வேணாலும் போகலாம். இது வந்து level one level one and ஒரு ஆஃப் தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ ஒரு ஆஃப் பார்ட் ஒன் போடலாம் அப்படின்னு இருக்கேன். ரெண்டாவது ஆஃப் வந்து part two. So part five பார்ட்டாக போடலாம். பார்ட் ஒன்ல இந்த ஏரியால உங்களுக்கு கவர் ஆயிருக்கு. ஸோ சிங்கப்பூருக்கு வர முடியாதவங்க கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இது வந்து ஸ்கை தாய், தாய்லாந்து ஃபுட்டுன்னு சொல்லுவாங்களே, ஸோ தாய்லாந்து ஃபுட் இது. ஆல்ரெடி நம்ம விளாக்ஸ் போட்டிருக்கோம். ஓல்டு சாங்கி, இதுதான் நம்ம அந்த ஓல்டு சாங்கி கூல் ட்ரிங்க்ஸ் கடை. ஸோ நம்ம அப்படியே ரிட்டர்ன் போகிறோம். இங்க வந்து கோல்டு ப்ரைஸ், அதாவது வந்து நகை அடகு கடை இருக்குல்ல, அங்க உள்ள கோல்டு ப்ரைஸ் இது. இங்க செய்கூலி சேதாரம்லாம் இருக்காது. டைரக்டா இந்த ரேட்டை கவுண்ட் பண்ணி ஒரு கிராமுக்கு இவ்வளவுன்னு சொல்லிட்டு டைரக்டா கொடுத்துருவாங்க. ஸோ இது லேடிஸ்க்கான பேக்கு. ஸோ இதான் அந்த நெக்ஸ்ட் கிளாஸ். ஸோ கோல்டு வைக்கலாம், கோல்டு திருப்பிக்கலாம் எப்போ வேணாலும். ஸோ இது செகண்ட் ஃப்ளோர். நம்ம வந்து நெக்ஸ்ட் விளாக்ஸ்ல, அப்கமிங் விளாக்ஸ்ல வந்து நெக்ஸ்ட் ஃப்ளோர்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஹலோ, ஹாய், பிரம்மாண்டமா இருக்கு. நைன் ஒன் நைன் கோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க இதெல்லாமே. ஆக்சுவலாக எனக்கு இந்த செயின் எடுக்கணும் எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. பிரேஸ்லெட்ஸ் பயங்கரமா இருக்குல்ல ஷாப் பார்க்குறதுக்கு. ஸோ கனவுல தான் வாங்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஹாய். ஸோ மேடம் ஹெல்ப் பண்றாங்க எனக்கு. இந்த செயின் நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம். Okay, thank you.
கோல்டு நம்ம செக் பண்ண வேற லெவல்ல இருந்தது, எட்டாயிரம் டாலரு. ஸோ கண்டிப்பா வாங்க முடியும், வாங்க முடியாமலாம் கிடையாது. பட் கொஞ்சம் நாள் ஆகும், ஒன் இயர் நம்ம சம்பாரிச்சு சேமிச்சு வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நம்ம இக்னோர் பண்ணியாச்சு அந்த செயினை.
ஸோ இது ஜென்ஸுக்கான T shirt and shorts area. எல்லாமே பிராண்டட் நண்பா. நம்ம நல்லா வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக செலவு பண்ணி தான் வாங்கணும். இப்போ நல்லா இருக்கும், போட்டிருக்கும் போது ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக ஃபீல் ஆகும். ரெண்டு பேருக்குமே இருக்கு, லேடிஸ் அண்ட் ஜென்ஸுக்கு ரெண்டு பேருக்குமே இருக்கு. இது வந்து லேடிஸ் செக்ஷன், இது வந்து ஜென்ஸ் செக்ஷன். ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே ஒரு குட்டி ஷாப் இருக்கு. ஸோ இங்கேயுமே நம்ம ட்ரெஸ் எடுத்துக்கலாம். இந்த குட்டீஸ்க்குலாம் உள்ள அந்த ஜொட்டர்ஸ்லாம் பயங்கரமா இருக்குங்க, நல்லா இருக்கு. பெண்களே உங்களுக்கான ஏரியா தான் இது, வேற லெவல்ல இருக்கும். சிங்கப்பூர் வந்தீங்கன்னா மறக்காம விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஷாப்புக்கு நிறைய இடத்துல இருக்கும் சிங்கப்பூர்ல. இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா யாரும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல, நீங்களே வந்து பாத்துக்கோங்க. பயங்கரமா இருக்கா? இங்க இருக்கு பாருங்க, hair care, body care, cleansing அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா இருக்கு. பார்க்கும்போதே எனக்கு வாங்கிட்டு போகணும்னு தான் தோணுது. யாருக்கு போய் கொடுக்குறதுன்னு தான் தெரியல, அதனால நான் வாங்கல, நீங்க வந்து வாங்கிக்கோங்க. Hi ma'am, good morning.
ஆக்சுவலா நான் இந்த ஷாப் தான் தேடிட்டு இருந்தேன், ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்தது. நம்ம எந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்ட்டு. இங்க வந்து மென்ஸ் வேர் செம்மையா இருக்கும், எல்லாமே பிராண்டட், சூப்பரா இருக்கும். உள்ள போய் பார்க்கலாமா?
ஸோ சீல்ஸ் எல்லாம் வேற level, buy one get one. So ஒன்று வாங்குனீங்கன்னா இன்னொன்று ஃப்ரீ. ஸோ நம்ம கண்டிப்பாக இன்னைக்கு எடுக்கலாமா அப்படிங்கிற பிளான் இருக்கு. பட் நம்ம நார்மலாக எந்த மாதிரி ஃபேன்ஸ் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா சீல்ஸ் ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். ஷார்ட்ஸ் வேற லெவல், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருக்கு, எல்லா சைஸ்லையுமே இருக்கு, எல்லாமே branded. Wow, great. As soon as possible national day வருது, அதுக்காக தான் இந்த டிஷர்ட் வந்து போட்டிருக்காங்க. அந்த ஆஃபர்லையும் போட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒன்று வாங்கினா பத்தொன்பது டாலர், ரெண்டு வாங்கினா இருபத்தஞ்சு டாலர். இந்த டிஷர்ட் வேற லெவல்ல இருக்கு இல்லையா? சூப்பரா இருக்கும் எல்லாமே. இதுல எல்லாத்துலயுமே ஒண்ணு ஒண்ணு எடுக்கணும் நான் ஊருக்கு போகும்போது.
ஸோ எல்லாமே நேஷனல் டேக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்காங்க குட்டீஸ்லாம். எல்லாருமே ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டு அங்க மெரினா பேல வேற லெவலா செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக தான் ஈகர்லி வெயிட்டிங் நம்ம. இந்த பக்கம் லேடிஸ் செக்ஷன் செம்மையா இருக்குல்ல எல்லாமே. ஆக்சுவலா இங்க எல்லாம் பிராண்டட் டிஷர்ட் எல்லாமே இருக்கு. ஒரு மணிக்கு கரெக்டா இருபது டாலர் வவுச்சர் தராங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது டாலர், ஐம்பது டாலர். ஸோ இருபது டாலர் மைனஸ் பண்ணிக்கிட்டு முப்பது டாலர் கொடுத்து நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்துடலாம், ஒரு டிஷர்ட் எடுத்துடலாம், எது வேணாலும் எடுத்துடலாம் உள்ள. ஸோ சூப்பரா இருக்கு. நான் ஈகர்லி மொத ஆளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் வந்து முத ஆளா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் யார் வர்றாங்க அப்படின்னு தெரியல. So let's see. So already இவ்வளோ கியூ நிற்கிறாங்க. ஆல்மோஸ்ட் பதினஞ்சு பேர் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு பேர் தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃபர்ல வந்து இங்க உள்ள உள்ள டிஷர்ட்ஸ் நம்ம வாங்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ வாங்கிட்டுவோம்.
ஸோ இருபது டாலர் வவுச்சர் கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம இங்க வந்து எந்த திங்ஸ் எடுத்தாலும் இருபது டாலர் மைனஸ் பண்ணிக்குவாங்க அதுல. ஸோ thank you, national டேக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அட்வான்ஸா நம்ம சிங்கப்பூருக்கு நேஷனல் டேவை தெரிவிச்சுக்கலாம். Madam, thank you, thank you very much.
So finally நம்ம வந்து நேஷ்னல் டே ட்ரெஸ் வந்து எடுத்தாச்சு. இந்த ட்ரெஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம். நேஷ்னல் டே அன்னைக்கு நம்ம இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு சிங்கப்பூர்ல முக்கியமான இடத்துக்குலாம் விசிட் பண்ண போறோம். ஸோ பார்ட் டூ வந்து அந்த விளாக்ஸ் வந்துட்டு இது பார்ட் ஒன் இதோட எண்ட் பண்றேன் நான். ஸோ கீப் ஆன் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் இனிமேல் கண்டினியூஸாக வரும். பாய்.